வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடா டே யாரா இவன் இந்த அளவுக்கு தெறிக்க விட்றானே, அடு சும்மா அடி பறக்குது தொட்டு இருக்குது ரோட்டோ வர்றான் அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்தி ஒரு பக்கம் வேற லெவலுங்க. அவர் ரியாக்ஷனை பார்க்கணுமே, அப்படியே அப்படின்னு ரியாக்ஷன் கொடுக்கும்போது நமக்கே ஒரு பக்கம் பயம் வருது, என்னடா நம்ம கார்த்தியாது இந்த அளவுக்கு அஞ்சலி மேலே ரியாக்ஷன் காட்டுறாரு. ஆனால் ஒன்று நினச்சி பாருங்களேன், இவ்வளோலாம் நடந்துருச்சு, நாளைக்கு திடீர்னு இதான கனவுன்னு சொன்னால் உங்கள் மூஞ்சி ரியாக்ஷன் எப்படிக்கும், உங்கள் மூஞ்சியெல்லாம் எட்டு போய் எங்கே வச்சுக்கோங்க, இஞ்சி தின்ன குரங்காட்டம் எல்லாரும் ஒரு பக்கம் பேன முழிப்புங்க. டேரக்டரை என்னென்ன கழுவி ஊற்றுவங்க நினச்சி பாருங்களேன். அந்த மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன், ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய டைம் நடந்திருக்குல்ல, அதனால ஒரு காற்று வரக்குள்ள இது ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மென்ஷன் பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லிடலாம். சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி அவங்க வீட்டுக்கு போகிறா. அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க அப்பா சும்மா இருப்பாரா, மருமகளே மருமகளே போ போ உன் பிறந்த வீட்டை தேடி நீயும் போ போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே துரத்தி விட்டாங்க. அங்கே போனால் உடனே ஜெயிலுக்கு மா மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துட்டியா வா ஜெயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஜெயிலில் கூட்டின்னு போய் தள்ள போறாரு. ஏன்னா நம்ம இலக்கியாவுக்கு கொஞ்சம் நெஞ்சு கெடுதலாக பண்ணியிருக்கா, வாழ்க்கையில் பண்ணதையெல்லாம் முக்கால்வாசி கெடுதல் தாங்க. அதனால் கொல்ல கானில் இருக்கிற மவளை கொல்லாமறதுக்குள்ள நீயே ஓடிடு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக எடுத்து சொல்லிடுறாரு. உடனே என்ன பேசுறது ஏது பேசுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் திருத்து திருன்னு முழிக்கிறாங்க, திருவிழாவுக்கு நான் போன மாதிரி. ஐயோ என்னடா இது, எல்லாரும் நம்மள ஒரு பக்கம் பாயிண்ட்ல பிடிக்கிறாங்களே, இப்போ என்னதான் நம்ம பண்ண போகிறோம் எதுதான் பண்ண போகிறோம் ஒன்றும் புரியலே, ஒரே குழப்பமா இருக்கே கடவுளே, கிளாஸில் வந்து இப்படி மாட்டிக்கணும்லே குமாரே மாட்டிக்கினே குமாரே அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. சரி பார்ப்போம், எவ்வளவோ பார்த்தாச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, எல்லாத்தையும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு துவம்சம் கிளப்பிட்டு போயினே இருக்கணும் வாழ்க்கையில். சும்மா ஒரே தலை உட்காந்துருந்தா வாழ்க்கை ஓடாதுங்க. நாம தான் ஏறி இறங்கி அப்படியே சும்மா தட்டு தடுமாறி ஒரு பக்கம் ஓடணும். அப்போதான் வாழ்க்கை ஒரு பக்கம் சுவாரஸ்யமாகவும் ஒரு பக்கம் விறுவிறுப்பாகவும் இருக்கும். சரி இது ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் வேற லெவல் ஒரு பக்கம் பஞ்சு விட்றாங்க. என்னடா பஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்றது ஒரே அடியா சொல்றது கொஞ்சம் நெஞ்சமா பொய்யா சொல்லணும், இல்ல டூப்பு டூப்பு டூப்பா விடுறாருங்க, என்னென்ன டூப் போடுறாங்க தெரியுமாங்க அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அஞ்சலி இருந்து நீலி கண்ணீர் வடிக்க ஆரம்பிக்கிறா. அப்பா இனிமேல் நான் உங்க காலையிலேயே திறப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன தைரியத்துல இப்ப அஞ்சலி இருக்கா, அஞ்சலி சொத்தை விட்டு வந்துக்க மாட்டாளே, இன்னும் கொஞ்சம் எதனா ஒரு பிரச்சனை பண்ணி அங்கே இருந்து பாலே சொத்தை கேட்பாளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சலி அக்கௌண்ட்ல இப்போதைக்கு அறுபது லட்சம் இருக்குங்க. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது அப்படிதாங்க. எல்லாமே கறக்க வேண்டிய விஷயத்துல கறந்து அந்த டைல்ஸ்ல வந்து டென் பர்சன்டேஜ் ஆட்டியா போட்டாங்களே அந்த மொத்த காசை இப்போ அவங்க அக்கௌண்ட்ல தான் அம்மா அக்கௌண்ட்ல தான் அறுபது லட்சம். அவங்க அம்மா இருந்து என்ன பண்றான்னா, இவ வந்தா இவன் நம்ம காசெல்லாம் பிடிக்கல, இவளை துரத்தி அடிச்சு விட்றலாம்னு சொல்லிட்டு துரத்தி அடிக்கிறது சும்மா போடு போடு போடுன்னு போடுறாங்க. அவர் ஒரு பக்கம் ஐயோ அம்மா என்னம்மா என்ன விரட்டுற, நீ தான் உலகம், நீ தான் எல்லாமே நான் நினச்சிருந்தேன், திடீர்னு இந்த மாதிரி மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அடியே டைம்க்கு ஏற்ற மாதிரி மாறிடணும், இப்படியே இருந்தால் பொழைக்க முடியாது வாழ்க்கையில, நான் எப்படி மாறணும் பார்த்தியா, டபுக்குன்னு டுபுக்குன்னு பல்ட்டி அடிச்சிட்டேன் பார்த்தியா, அந்த மாதிரி தான் பல்ட்டி அடிச்சுன்னு போயினே இருக்கணும், அப்பதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். உன்ன மாதிரியெல்லாம் இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, ஏ ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி பேசினு இருக்காங்க. ஓஹோ இப்போதான் புரியுது என்னென்ன பிரச்சனை நடந்துன்னு இருக்கு, எப்படியெல்லாம் ஓடுதுன்னு சொல்லிட்டு.
நல்லா வச்சு செஞ்சு விட்டீங்களே, நல்லா செஞ்சு விட்டீங்க, சிறப்பு சிறப்பு அம்சம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தாங்க. என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆர்வமாக கேட்பீங்க. அது வேற என்ன இல்லைங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.